ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோன்னா, ஹிந்தி விஷாரத் உத்தராதில் வந்து ஃபெப்ரவரி எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இது மட்டுமே நீங்கள் படிங்க நான் சொல்லலை, பட் இது வந்து important questions, இதெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ important questions தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு Visharad Uttarardh பேப்பர் 1ல் வந்து சந்தர்ப்ப சஹித் வியாக்கியா கீஜியே, அதில் வந்து எந்தெந்த கொஷின் எந்தெந்த லெசன்லேருந்து அப்படின்றத நான் வந்து பேஜ் வைஸ் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நான் வந்து தனியாக எழுதி வைக்கல, உங்களுக்கு வந்து நான் எந்தெந்த கொஷின் அப்படின்றத நான் தனித்தனியாக அப்படியே ஒவ்வொரு பேஜ் வைஸாக சொல்கிறேன், அப்படியே நீங்கள் பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் லெசனில் வந்து அதாவது ஆதுனிக் காவிய கண்டு பிரேம் மாதுரி, நான் இது வந்து சரவணா கைடில் தான் சொல்கிறேன், ஓகேவா? பேஜ் நம்பர் 8ல் இருக்கக்கூடிய ஊதோ ஜோ அனேக் மன் அப்படின்ற அந்த கொஷினை, அப்புறம் பேஜ் நம்பர் 9ல் இருக்கக்கூடிய நிஜ் பாஷா உன்னதி மாத்ரு பாஷா பிரேம் அப்படின்ற அந்த போயம்லேருந்து, அப்புறம் அதே போயமில் வந்து 10th page நம்பரில் இருக்கக்கூடிய பாரத் மே சபு பின்ன அப்படின்ற அந்த question, and then page number 21ல் இருக்கக்கூடிய விபல்வு காயன் அப்படின்ற மாதா கி சாத்தி அப்படின்ற அந்த ஃபஸ்ட் கொஷின், அப்புறம் பேஜ் நம்பர் 22ல் இருக்கக்கூடிய செகண்ட் கொஷின் நியம் அவுர் உபநியமோன் அப்படின்ற அந்த கொஷின், அப்புறம் பேஜ் நம்பர் 25ல் இருக்கக்கூடிய வீர் பூஜா அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் அதில் இருக்கக்கூடிய சமதர்ஷி பகவான் அப்படின்ற அதில் இருக்கக்கூடிய சமதர்ஷி பகவான் அப்படின்ற செகண்ட் போயமில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் கைதி ஒரு கோகிலா அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய காளி தூ ரஜினி அப்படின்ற பேஜ் நம்பர் 29ல் இருக்கக்கூடிய இஆர்சி, அடுத்து பேஜ் நம்பர் 35ல் இருக்கக்கூடிய கார்னினியாக்கா கீத் அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் ஆசு அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட் இஆர்சி, பேஜ் நம்பர் 37. இப்போது பேஜ் நம்பர் 46ல் வந்து ஜான்சி கி ராணி அப்படின்ற அந்த போயமில் இருக்கக்கூடிய first ERC and second ERC, அடுத்து பேஜ் நம்பர் 59ல் இருக்கக்கூடிய கான்டே மத் போ அப்படின்ற அந்த போயமில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் இஆர்சி, அப்புறம் பேஜ் நம்பர் 63 அதில் வந்து நாவிக் சே அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய சாகர் கி அப்னி சமதா அப்படின்ற பேஜ் நம்பர் 63ல் இருக்கக்கூடிய இஆர்சி, அப்புறம் அதுலேயே வந்து மிட்டி கி மஹிமா அப்படின்ற போயமில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இஆர்சி தான் இருக்குது, அந்த இஆர்சி, ஓகேவா? இப்போ நம்ம இஆர்சி பார்த்தாச்சு. இப்போது இதில் இருக்கக்கூடிய தோஹே அதில் வந்து என்னென்ன அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. கபீர்தாஸில் வந்து பேஜ் நம்பர் 133ல் 1 2 4 6 7 8 9 10 இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து ரஹீமில் பேஜ் நம்பர் 150ல் இருக்கக்கூடியதில் 1 2 3rd 4th 5th 7th 9th 10th இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். இதிலேயே பார்த்துக்கோங்க, நான் இதில் எழுதியிருக்கேன். ஓகேவா? அடுத்து ரோமன் லெட்டர் 3ல் இருக்கக்கூடியதில் கவி பரிச்சய தேத்தே ஹுயே கவிதா கா சாராஞ்ச், இதில் வந்து எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நான் இதுவும் வந்து முன்னாடி வந்து டிக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதுலேயே வந்து நான் சொல்கிறேன். ஸ்வதேஷ் பிரேம், விபல்வ் காயன், கார்னீலியா கா கீத், ஆசு, ஸ்ரத்தா கா சௌந்தர்யம். அடுத்து அதோடவே வந்து உருது காவிய கண்டில் இருக்கக்கூடிய தேரே பந்தே ஹை ஹம் குதா ஜான்தா, அப்புறம் தேர்டு ஒன்னான லாயி ஹயாத் ஆயே, இது எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் நான் அடுத்த வீடியோஸ்லேயே போட ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? அடுத்து பஞ்சவட்டியில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ். பஞ்சவட்டியில் வந்து பேஜ் நம்பர் 161. ஓகேவா? அதில் வந்து சரித்திர சித்ரன் அப்படின்னா அதில் எது எதுனா ஃபஸ்ட்டு அண்ட் செகண்டு. அடுத்து அதில் இருக்கக்கூடிய டிப்பனியில் ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்த்து. இப்போ இதில் வந்து நீங்கள் எந்த மாதிரி படிச்சுக்கலாம் அப்படின்னா இதில் 4 கொஷின் இருக்குது. ஓகேவா? இதில் எப்படி வரும் அப்படின்னா ஒன்றா இது ரெண்டுலேருந்து ஒன்று வரும், இது ரெண்டுலேருந்து ஒன்று வரும். ஸோ இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும். அப்படிங்கும்போது அதுலேருந்து ஒன்று படிச்சுக்கலாம். நீங்கள் இது ஃபெப்ரவரிக்குன்னு இல்லை, ஆகஸ்ட் எப்படி படித்தாலுமே 4 கொஷின் தான் இருக்குங்கும்போது மொத்தமாகவே ஒன்றா ஃபஸ்ட்டு ரெண்டு இல்லை ரெண்டா லாஸ்ட்டு ரெண்டுன்னு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒன்று வந்துடும். ஸோ அப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து எக்ஸாமில் ஏதோ ஒன்று வந்து கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் வந்து பார்க்கலாம். சரித்திர சித்திரனில் first one and second one, அப்புறம் டிப்பனியில் வந்து first one and fourth one. Okay, இப்போது ஃபஸ்ட் பேப்பர் முடிஞ்சுச்சு. இப்போது செகண்ட் பேப்பரில் இதில் வந்து துருவசுவாமினி, இதில் பேஜ் நம்பர் 278, 278ல் துருவசுவாமினியில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சரித்திர சித்திரனில் வந்து first one Dhruvaswamini and second ஒன்னான ராம்குப்த். அடுத்து இதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் வந்து புரோஹித், ஷக்ராஜ், அப்புறம் குபடா, அப்புறம் மந்தாகினி, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட்.
இதுக்கப்புறம் வந்து ரோமன் லெட்டர் 5 and 6க்கு எது வருது? சூரியோதய. சூரியோதயில் வந்து எந்தெந்த சாராம்சம் அப்படின்னா செகண்ட் ஒன்னான உதயன், ஃபோர்த் ஒன்னான மாயோபியா. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய டிப்பணியில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா விபாண்டக், ஊர்வசி, சந்திரிகா, சுஷ்மா, ராதேஷ்யாம் சர்மா. இதுதான் வந்து சாராம்ஸ் அப்புறம் டிப்பணி. அதன் பிறகு பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ். இதில் வந்து விஸ்திருத் உத்தர் தீஜி. அதில் வந்து first question, second one, fourth one, fifth one, sixth, seventh, page number 406. இது எல்லாமே வந்து நான் சரவணா கைடில் தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? அப்புறம் இதுலேயே வந்து டிப்பணி எது எது அப்படின்னா first, third, fourth, fifth, sixth, ninth one, 10th one. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டானது. ஓகே, எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது லெசன்ஸ் நான் வேணும் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த வீடியோவோட கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் அடுத்த வீடியோஸே வந்து அதை போட ட்ரை பண்ணுறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. அப்புறம் வந்து நான் இப்படி இம்பார்ட்டன்ட் கொஷின் அப்படின்றத வந்து நான் இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜ் வைஸாக நான் உங்களுக்கு சொல்கிறது பெஸ்ட்டாக, இல்லை ஒரே ஒரு பேப்பரில் நான் வந்து எழுதி உங்களுக்கு அப்படியே போஸ்ட் பண்ணுறது ஓகேவா அப்படின்றத சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு பேஜ் வைஸ் டிக் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி சொல்கிறேன். இது இப்படி சொன்னால் உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் அதை அந்த பேஜ் பார்த்து டிக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி வேணும், ஒரே பேஜில் இந்தந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எழுதி நான் போட்டுறவா, இல்லை இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு பேஜ் வைஸ் செப்பரேட் செப்பரேட்டாக சொல்கிறது ஓகேவா அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு இது தனியாக ஒரு பேப்பரில் எழுதி அப்படின்னா அதுவும் வேணால் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Okay friends, bye.